கோடை காலங்கள் வந்துட்டாலே வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேனு ரொம்ப ஸ்லோவாக சுற்றும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த கண்டென்சரோட பவர் குறையிறது. சீலிங் ஃபேனோட ஸ்பீடு குறைவாக சுற்றும் போது அதோட கண்டென்சர் வந்து சேஞ்ச் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. நம்ம சேனல்லேயே அதிகமாக வந்து இந்த கண்டென்சரை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் இந்த கண்டென்சருக்கும் ஃபேனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது, இப்போ இந்த கண்டென்சரை பயன்படுத்துறதுனால ஃபேனோட ஸ்பீடு எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, இந்த கண்டென்சரோட உள்பகுதியில் இன்டர்னல் காம்பனன்ட்ஸ் வந்து என்னென்னலாம் பயன்படுத்தியிருக்காங்க, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறோம். ஸோ இது டீட்டெயிலாக பார்க்கலாம். இதை வந்து நம்ம கண்டென்சர்னு சொல்லலாம், கெப்பாசிட்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னடா ஒரு ஒன்றரை மாசமா வந்து வீடியோ போடல அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து நீங்கள் கேட்கலாம். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து என்ன பர்சனலான சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு என்ன காரணம்னு தெரியும். ஸோ அப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஒரு Capacitor அப்படிங்கிறது வந்து என்ன, ஒரு டெம்பரவரியான எனர்ஜியை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு காம்பனன்ட்ஸ் தான் நம்ம வந்து கெப்பாசிட்டராக வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அதாவது இந்த கெப்பாசிட்டரோட உள்பகுதியில் எனர்ஜி வந்து ஸ்டோர் பண்ண முடியும். அதாவது நம்ம வந்து ஒரு குட்டி பேட்டரி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பேட்டரியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எனர்ஜி ஸ்டோர் பண்ணுறோம், அதை ரீயூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஒரு டெம்பரரி எனர்ஜி ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு காம்பனன்ட்ஸ். இதில் எப்படி வந்து எனர்ஜி ஸ்டோர் ஆகுது, இப்போ இதில் உள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் காம்பனன்ட்ஸில் என்னென்ன பயன்படுத்தி இதில் ஸ்டோர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ Capacitor நீங்கள் உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு மெட்டல் பிளேட்டு பயன்படுத்துவாங்க. அதுதான் வந்து ஆனோடு கேத்தோடு அப்படிங்கிறது. அந்த பிளேட்டுக்கு சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலுமினியம் ஃபாயிலால் வந்து சுற்றிருப்பாங்க. நிறையா வந்து ரோல் கேப் மாதிரி வந்து ஃபுல்லாக சுற்றிருப்பாங்க. ஒரு கெப்பாசிட்டியோட உள்பகுதியை பார்த்தோம் அப்படின்னா இப்படி தான் வந்து இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக வந்து அலுமினியம் ஃபாயிலால் சுற்றிருப்பாங்க. ஸோ இது வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன்ஸ், நம்ம கனெக்ஷன் பண்ணக்கூடிய அந்த லீட்ஸை பார்த்தீங்கன்னா ஸோ மேற்பகுதியில் ஒரு லீடு வந்து கொடுத்துருக்காங்க, அடிப்பகுதியிலேருந்து ஒரு கனெக்ஷன் பண்ணி ரெண்டு லீடாக வந்து இருக்கும். இப்போ ஃபேன்ஸில் நம்ம கனெக்ட் பண்ணணும் ஒரு Capacitor அப்படின்னா இதில் ரெண்டு லீடு தான் இருக்கும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு லீடு இருக்கும், இதுதான் வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த ரெண்டு லீடு தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை தான் வந்து ஆனோடு, இன்னொன்று வந்து கேத்தோடு அப்படிங்கிறது, அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது. ஸோ இது உள்ள எப்படி வந்து எனர்ஜி ஸ்டோர் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதில் அந்த சுற்றி கூட அந்த அலுமினியம் ஃபாயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபாயிலில் தான் வந்து எனர்ஜி வந்து ஸ்டோர் ஆகுது. ஸோ அந்த அலுமினியம் ஃபாயிலுக்கு இடையில வந்து டை எலக்ட்ரிக் மெட்டீரியல்ஸ் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. டை எலக்ட்ரிக் அப்படின்னா ஒரு மின் கடத்தாத ஒரு பொருள், அதாவது இன்சுலேஷனுக்காக பயன்படுத்தும் இன்சுலேட்டர். இப்போ அந்த இன்சுலேட்டர் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா பேப்பர், அதாவது மின் கடத்தாத ஒரு பேப்பரை பயன்படுத்தியிருப்பாங்க. இதில் பார்த்தா தெரியும். ஸோ இந்த பக்கம் ஃபர்ஸ்ட் வந்து ஒன்று இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலு அலுமினியம் ஃபாயில் இருக்கும், அதுக்கு இடையில இந்த மாதிரியான பேப்பர் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க.
ஸோ இந்த பேப்பர் இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு அலுமினியம் ஃபைல் இருக்கும். ஸோ இப்படி இதோட ரோல் வந்து ஃபுல்லாக ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் ஒரு Capacitor உள்ளே இருக்கக்கூடியது. சரி, இது ஒர்க் ஆகுறது எப்படி, இதில் எப்படி எனர்ஜி ஸ்டோர் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நம்ம வந்து இப்போ ஒரு சர்க்கியூட்டில் கனெக்ட் பண்ணி சப்ளை கொடுக்கக்குள்ள ஸோ கரண்ட் இதில் ஃப்ளோ ஆகும்போது இது உள்ள ஒரு ஸ்டாட்டிக் எலக்ட்ரிக் ஃபீல்டு வந்து உருவாகுது. ஸ்டாட்டிக் எலக்ட்ரிக் ஃபீல்டு அப்படின்னா அந்த ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டினா நிறைய பேர் வந்து பார்த்துருப்போம், அனுபவத்திலையும் வந்து அனுபவிச்சிருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மின் கடத்தாத நான் கண்டக்டிவ் பொருளை வந்து நம்ம உராய்வு ஏற்படுத்தும் போது அதில் வந்து இந்த மாதிரி ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி உருவாகும். இப்போ நம்ம வந்து தூங்குவோம் பெட்டில் பெட்டில் படுத்துட்டு நம்ம போர்வையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் தூங்கிட்டு காலை நேரத்தில் எழுந்திரிக்கும் போது அது வந்து கிரவுண்டோட நம்ம கால் டச் ஆகும்போது அப்போ வந்து நமக்கு ஒரு எலக்ட்ரிக் ஷாக் வந்து ஏற்படும். அதுதான் வந்து ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டியை தான் எனர்ஜியாக இதில் வந்து ஸ்டோர் ஆகுது. ஸோ இப்போ இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக அந்த ரோல் மாதிரி ஃபுல்லாகவே வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, நடுவில் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க இன்சுலேஷனுக்காக. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த கண்டென்சரை பொறுத்த வரைக்கும் இந்த டை எலக்ட்ரிக் மெட்டீரியல் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அது வந்து இன்சுலேஷனுக்காக பயன்படுத்துறது. ரெண்டு டைப்பான இன்சுலேஷன் வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது ஒன்று ஆயில் இன்சுலேஷன், இன்னும் பேப்பர் இன்சுலேஷன். ஸோ இந்த Capacitor வந்து பேப்பர் இன்சுலேஷன் பண்ணியிருக்கு. ஆயில் இன்சுலேஷன் அப்படிங்கிறது ஸோ இதுக்கு இடையில ஆயிலால் வந்து ஃபுல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான், அது ஆயில் இன்சுலேஷன் வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த Capacitor எப்படி வந்து ஒரு ஃபேனை வந்து ரொட்டேட் பண்ணுது, இந்த Capacitor ஃபேனில் கனெக்ட் பண்ணக்குள்ள அதில் ஏற்பட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கெப்பாசிட்டரை நம்ம வந்து ஃபேனோட கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து சீரியஸாக கனெக்ட் பண்ணுவோம். அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய ஃபேஸு கரண்ட், அதாவது கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லீடுக்கு கொடுத்து ஸோ இன்னொரு லீடுலேருந்து அதோட ஸ்டார்டிங் காயில் கொடுப்போம். ஸோ இதுலேருந்து அந்த கரண்ட் இதில் ஃப்ளோ ஆக போகும்போது அதோட ஃபேஸ் ஆங்கிள் வந்து சேஞ்ச் ஆகி போகும். அதாவது இது வந்து Capacitor என்ன செய்யுது அப்படின்னா ஃபேஸ் ஷிஃப்டிங் வந்து பண்ணும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம கெப்பாசிட்டரை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஃபேஸ் மோட்டர்ஸில் தான் பயன்படுத்துவோம். அதாவது சிங்கிள் ஃபேஸ் சிஸ்டம் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணி ஸோ இந்த மாதிரியான ஒரு மோட்டார்ஸை பயன்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் Capacitor வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பம்ப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நம்ம வந்து Capacitor இருக்கும். ஸோ அந்த கெப்பாசிட்டரோட பவர் அது நல்ல கண்டிஷனில் இருந்ததுன்னா motor உங்களுக்கு ஸ்டார்டிங் டார்க்கு வந்து உடனே எடுத்து motor ரொட்டேட் ஆகும். இதுவே அது வீக் ஆயிடுச்சுன்னா motor ரொட்டேட் ஆகாது. நம்ம ஏதாவது குச்சியை வச்சு நம்ம வந்து ரொட்டேட் பண்ணால் தான் ரொட்டேட் ஆகும். ஸோ அதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா அந்த Capacitor வீக் ஆகுறது தான். இப்போ ஃபேன்ஸில் ரெண்டு காயில் பயன்படுத்துவாங்க. ஒன்று ஸ்டார்டிங் காயில், இன்னும் ரன்னிங் காயில் அப்படிங்கிறது. இதில் ஏன் ரெண்டு காயில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஸோ அதோட ஃபேஸை வந்து ரெண்டாக ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக தான் ரெண்டு காயிலை பயன்படுத்துகிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம பயன்படுத்துறது சிங்கிள் ஃபேஸ், அதில் ஒரு ஃபேஸ் தான் வரும். ஒரு ஃபேஸ் அப்படிங்கிறது ஒரு அலைவரிசை வரக்கூடியது, அதாவது ஃப்ரீக்வன்சி ஃபிஃப்டி ஹெட்ஸில் வரக்கூடிய ஒரு ஃபேஸை வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த ஒரு ஃபேஸை பயன்படுத்தி மட்டும் நம்ம ஒரு motor ரொட்டேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ரொட்டேட் பண்ண முடியாது. அதுக்கு ரெண்டு ஃபேஸ், அதாவது ரெண்டு விதமான டிஃப்ரெண்ட் ஆங்கிள் இருக்கக்கூடிய ஃபேஸஸ் தேவை. உதாரணத்துக்கு இப்போ த்ரீ ஃபேஸ் மோட்டர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம மூணு ஃபேஸ் கொடுக்குறோம். அந்த மூணு ஃபேஸும் மூணு ஒன் டுவெண்ட்டி டிகிரி டிஸ்பிளேஸ்மெண்ட்டில் ஆங்கிள் டிஃப்ரென்ஸில் வந்து இருக்கும். அதனால தான் த்ரீ ஃபேஸ் மோட்டர்ஸ் எல்லாம் இந்த மாதிரியான கெப்பாசிட்டர்ஸை நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே த்ரீ ஃபேஸ் motor நேச்சுரலாக அதோட ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு கிரியேட் ஆகிடும். ஸோ ரொட்டேட் ஆக ஆரம்பிக்குது. சிங்கிள் ஃபேஸ் சிஸ்டத்தில் பொறுத்த வரைக்கும் நேச்சுரலாக ரொட்டேட்டிங் கிடை மேக்னெட் ஃபீல்டு கிரியேட் ஆகாது. அதாவது ஸ்டார்டிங் டார்க் அதுக்கு கிடையாது. இந்த மாதிரி ஸ்டார்டிங் டார்க்கை உருவாக்குறது தான் Capacitor பயன்படுத்துகிறோம். இப்போ Capacitor என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கரண்ட்டு, போகக்கூடிய கரண்ட்டு இந்த Capacitor வழியாக போகக்குள்ள அது அந்த கரண்ட்டை வந்து லீட் பண்ணி கொடுக்கும், அதாவது பீக் பண்ணி கொடுக்கும். அப்போ ஏற்கனவே இன்னொரு ஃபேஸு, அதாவது ஒரே ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்து ஒன்று இது வழியாக ஸ்டார்டிங் காயில் கொடுப்போம், அந்த ஃபேஸையே வந்து டேரெக்டாக ரன்னிங் காயில் கொடுத்துருவோம். இப்போ ரன்னிங் காயிலுக்கு போகக்கூடிய ஃபேஸுக்கும் இது வழியாக போகக்கூடிய அந்த ஃபேஸ் அந்த கரண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் டிஃப்ரெண்ட் ஏற்படும். எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்டி டிகிரி ஆங்கிள் டிஃப்ரெண்ட் ஏற்படும். அந்த நைன்டி டிகிரினால தான் அந்த ஃபேனு ரொட்டேட் ஆக ஆரம்பிக்குது, அதாவது சுற்ற ஆரம்பிக்குது. அந்த ஃபேஸ் டிஃப்ரென்ஸ், அந்த ஃபேஸ் ஆங்கிள் டிஃப்ரென்ஸ் ஏற்படுறதுனால ஃபேன் சுற்ற ஆரம்பிக்குது. இதனால தான் கண்டினியூஸாக வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு கண்டென்சர் அப்படிங்கிறது எதுக்கு பயன்படுத்துகிறோம், அது என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் வந்து இதோட அப்ளிகேஷன்ஸ்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கெப்பாசிட்டரோட அப்ளிகேஷன்ஸ் என்னென்னா, நம்ம இந்த மாதிரியான மோட்டரோட ஸ்டார்டிங் டார்க்குக்காக பயன்படுத்துவோம். அடுத்தது வந்து பவர் ஃபேக்டர் கரெக்ஷனுக்காக இதை வந்து பயன்படுத்துவோம். ஸோ அந்த பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா அதை பேரலாக நம்ம வந்து பயன்படுத்தக்குள்ள ஸோ பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் வந்து ஆகும். அப்புறம் மூணாவதாக அந்த ஃபேஸ் ஷிஃப்டிங்காக இது வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது இந்த Capacitor வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு என்ன மெத்தடில் தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மெத்தடில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல் ஒன்று, இந்த கெப்பாசிட்டரோட வேல்யூ, அதில் எல்லாத்துலேயுமே வந்து அதோட வேல்யூ கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம Ceilling fan கண்டென்சர் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் மைக்ரோஃபேரட் வந்து இருக்கும். அந்த வேல்யூவில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒரு மல்டிமீட்டர் பயன்படுத்தி நம்ம செக் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இதை டைரெக்டாக நம்ம சப்ளை கொடுத்து நம்ம செக் பண்ணலாம், அதாவது இது எந்த அளவுக்கு பவராக இருக்குது அப்படிங்கிறத. ஸோ நம்ம இப்போ அதை நம்ம டைரெக்டாக செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு டெஸ்டிங் பர்பஸ் தான், இதை யாருமே வந்து பயன்படுத்தக்கூடாது. ஸோ இந்த மெத்தட் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடிய ஒரு டெக்னிக்கல் ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க மட்டும்தான் இதை வந்து இந்த மாரி பண்ணி செக் பண்ணுவாங்க. ஸோ நம்ம சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்களாம் இதை செக் பண்ணக்கூடாது. அதுக்கு இன்னொரு மெத்தடு உங்களுக்கு இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன், நீங்கள் செக். இந்த ரெண்டு லீடையும் நம்ம டேரெக்டாக அதுக்கு சப்ளை சப்ளை கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சார்ஜ் ஆகிருக்கும். ஸோ அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு temporary energy store components charge ஆகிருக்கும். ஸோ இது எந்த அளவுக்கு சார்ஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறத ரெண்டுத்தையும் ஷார்ட் பண்ணோம்னா நமக்கு தெரியும். அதாவது அது சார்ஜ் ஆனது இது ரெண்டையும் ஷார்ட் பண்ணக்குள்ளே டிஸ்சார்ஜ் ஆகும். அது டிஸ்சார்ஜ் ஆகுறது எந்த அளவுக்கு அதில் ஸ்பார்க் வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் இதோட பவரை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி வந்து பல்ஜ் ஆகிடும். அதாவது அந்த Capacitor வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல்ஜ் ஆகிடும். அப்படி ஆயிட்டாலே அதோட பவர் குறைஞ்சிச்சு அப்படின்னா விஷுவலாகவே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் Capacitor அப்படிங்கிறது ரொம்ப அதிக விலை இருக்கக்கூடாது கிடையாது. ஒரு முப்பது ரூபா உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். இந்த அளவுக்கு ஒரு டெஸ்டிங் மெத்தட்லாம் பண்ணி நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த Summer வந்துட்டாலே ஒன்ஸ் உங்கள் ஃபேன்ஸில் வந்து புதுசு வாங்கி போட்டுடுங்க. ஸோ அது நல்லாவே வந்து உங்களுக்கு ரொட்டேட் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு கண்டென்சர் எப்படி வேலை செய்யுது, அதோட இன்டர்னல் காம்பனன்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும், அது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான விஷயங்களை உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Tamil Electrical Info சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கும்.
ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.